வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சிம்பிளிஃபிகேஷன்ல இந்த மாதிரி டைப்ல உங்களை கொஸ்டின் கேட்டா ரொம்ப ஈஸிங்க. அதுக்கு ஒரு பேசிக் கான்செப்ட் இருக்கு, அது தெரிஞ்சாவே போதும், ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். சிக்ஸ்த் நியூ புக்லேயே ஒரு 3-4 கேள்விகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம 5/11/2022 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் இந்த மாடல் பாருங்க, சிக்ஸ்த் நியூ புக்லையும் 1/7/2023 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு வச்சிருக்கான். அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடல் 6/11/2022 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு வச்சிருக்கான். அதுக்கப்புறம் 9/11/2022 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ்த் நியூ புக் பேக்ல இந்த சம் அப்படியே டைரக்டாவே இருக்குது. கூடவே இன்னொரு சம் புக் பேக் கொஸ்டின் எடுத்து வந்திருக்கேன். ஒரு சம் வந்து 2016 டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் எடுத்து வந்திருக்கேன் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்கறதுக்காக. இந்த ஒரு வீடியோ போதும், இந்த மாதிரி டைப் கொஸ்டின் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, முதல் ரெண்டு கணக்கு கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம அழகா ஃபுல்லா கவனிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களே போட்டுப்பீங்க. ஸோ முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நான் ரேண்டமாக ஒரு சம் இதை எடுத்துக்கிறேன், சரிங்களா? இதில் என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டால், சுருக்குக அப்படின்னு சொல்லிட்டு 100 + 8 வகுத்தல் 2 ப்ளஸ் பிராக்கெட் ஓபன் பண்றான். மறுபடியும் அதுக்குள்ள ஒரு பிராக்கெட் இருக்குது, 3 × 2ன்னு சொல்லிட்டு பிராக்கெட் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் -6 வகுத்தல் 2, சரிங்களா? எப்பா இது எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்ற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா ரொம்ப ஈஸிங்க. நல்லா நான் சொல்றத அழகா உள்ள வாங்கிக்கங்க, இந்த ஒரு கணக்கே புரிஞ்சிடும், சரிங்களா? இதுல இந்த கணக்கு நான் ஸ்டார்ட் பண்ணணும்னா எனக்கு போட் மாஸ் விதி தெரிஞ்சிருக்கணும். யாரா இருந்தாலும் போட் மாசு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான், இந்த மாதிரி கணக்கு கேட்டா எப்படி நீங்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு விதிமுறை சொல்லியிருக்கான். என்ன விதிமுறை? அதாவது ஒரு கணக்கு நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அந்த கணக்குக்கு மேல எங்கேயாவது கோடு இருந்தா அதை தான் முதல்ல கணக்கு பண்ணணும். ஓகேவா? கோடுனா இப்போ காமிக்கிறேன் பாருங்க, அதுக்கும் ஒரு மாடல் இருக்குது, எடுத்து வந்திருக்கேன். இதோ இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த கணக்குல இங்க பாருங்க, 6க்கும் 3க்கும் தலை மேல ஒரு கோடு இருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா எதையுமே பார்க்கக்கூடாது, அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். அப்போ அந்த 6ஐயும் 3ஐயும் பெருக்கணும். ஃபர்ஸ்ட் அதுதான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? புரியுது. இப்போ பிராக்கெட், அதாவது தலை மேல கோடு இருக்கிறத நான் முடிச்சிட்டேன். இப்போ அதுக்கு அடுத்ததா யார் வரணும் அப்படின்னு கேட்டா, இப்போ தலை மேல கோடு தான் ஃபர்ஸ்ட் சுருக்கணும்னு சொல்லிட்டேன். ஓகே, அதுக்கு அடுத்ததா பிராக்கெட் இருந்தா அந்த பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிற நம்பரை தான் நீங்க சுருக்கணும், கணக்கு பண்ணணும். புரியுதுங்களா? ஓகே, இப்போ நான் பிராக்கெட்ல இருக்கிறத சுருக்கிட்டேன், கணக்கு பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்ததா யாரை முக்கியத்துவம் கொடுக்கணும்னா வகுத்தல் இருந்தா வகுத்தலுக்கு அடுத்த முக்கியத்துவம் கொடுக்கணும். புரியுதுங்களா? ஓகே. அப்போ அடுத்தது வகுத்தல் இருந்தா வகுத்துடணும். அதுக்கு அடுத்ததா பெருக்கல் இருந்தா பெருக்கிடணும். அதுக்கு அடுத்ததா தான் கூட்டிக்கிட்டும் கழிச்சுக்கலாம், கழிச்சுக்கிட்டும் கூட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, இதான் ரூல். அப்ப என்ன சொல்றான்? முதல் பார் இருந்தா பாரை சுருக்கிடுங்க, அதுக்கப்புறம் பிராக்கெட் இருந்தா பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிற நம்பரை சுருக்கிடுங்க, அதுக்கப்புறம் வகுத்தல் இருந்தா வகுத்துருங்க, அதுக்கப்புறம் பெருக்கல் இருந்தா பெருக்கிடுங்க. அதுக்கு அடுத்ததான் கூட்டினாலும் கழிச்சாலும் பரவாயில்ல, கூட்டிக்கிட்டும் கழிச்சுக்கலாம், கழிச்சுக்கிட்டும் கூட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோதாங்க ரூல். இந்த ரூல் பிரகாரம் வந்தீங்கன்னா ஆன்சர் கரெக்டாக வந்துடும். புரியுதா நான் சொன்னது? கொஞ்சம் புரியல சார், ஒன்றுமே புரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ முதல் கணக்குக்கு வருவோம். கணக்கு வந்தால் தான் உங்களுக்கு அது என்னன்னு புரியும். சரிங்களா? இப்போ நான் எழுதிடுறேன், இங்கே பாருங்க, 100. சரிங்களா? அதுக்கப்புறம் ப்ளஸ்ஸு 8 வகுத்தல் 2 ப்ளஸ்ஸு ப்ராக்கெட்டு மறுபடியும் ப்ராக்கெட்டு 3 இன்ட்டு 2 ப்ராக்கெட் க்ளோஸு மைனஸ் 6 வகுத்தல் 2. ஸோ இங்கே இடம் இல்லாதால அப்படி எழுதிக்கிட்டேன். Okay right. இப்போ இதில் இந்த கணக்கில் எங்கேயாவது தலை மேலே கோடு இருக்கா, பார் இருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னா பிரச்சனை இல்லைங்க, இருந்தால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ஃபர்ஸ்டாக தான் செய்யணும். இல்லைன்னா விட்டுருங்க, பார் இல்லை ஓகே. அதுக்கு அடுத்ததா பிராக்கெட் இருக்கான்னு பார்க்கணும். பிராக்கெட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிராக்கெட் தான் இப்போ முதல்ல நீங்கள் அடுத்ததா சுருக்கணும். சரிங்களா? அப்போ இங்கே பிராக்கெட் நான் எடுத்துக்கிறேன். இந்த பிராக்கெட்டுக்குள்ள பிராக்கெட் இருக்கு 3 இன்ட்டு 2. அப்போ அதை தான் முதல்ல சுருக்கணும். புரியுதுங்களா? ஒரு பிராக்கெட் எடுத்துக்கிறீங்க, அந்த பிராக்கெட் தான் முக்கியத்துவம் கொடுக்குறேன். அதுக்குள்ள ஒரு பிராக்கெட் இருக்கிறதால அதை நான் முதல்ல சுருக்கிறேன். அப்போ ஓர் 3 3 ஈர் 3 6 அப்படின்னு வரும். புரியுதா? இப்போ இந்த பிராக்கெட் மட்டும் உங்களுக்கு புரியத்துக்காக எழுதுறேங்க. சரிங்களா? அப்போ 6 மைனஸ் 6 வகுத்தல் 2ன்னு வரும். கரெக்டா பாருங்க, புரியுதா? அந்த பிராக்கெட் மட்டும் எழுதியிருக்கேன் உங்களுக்கு புரியத்துக்காக. சரியா? ரைட்டுப்பா. இப்போ 6 மைனஸ் 6 வகுத்தல் 2. அப்போ 6 7 கழிச்சா 0 முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னா தவறு. அதுக்கு தான் என்ன சொல்றான், இப்போ நீங்க பிராக்கெட்டை சுருக்கிட்டீங்க இல்லையா, அதுக்கு அடுத்ததா வகுத்தல் இருந்தா வகுத்துடணும். இதுதான் ரூல். முதல் பாரு, அதுக்கப்புறம் பிராக்கெட்டு, அதுக்கப்புறம் வகுத்தல், அதுக்கப்புறம் பெருகல், அதுக்கப்புறம் கூட்டிக்கிட்டோம் கழிச்சுக்கலாம், கழிச்சுக்கிட்டும் கூட்டிக்கலாம். இதான்பா தேடி. அப்ப என்ன பண்ணும்? வகுக்கணும். ஸோ அடுத்ததான் இங்க வகுத்தல் எப்படி இருக்குது? 6, இங்க வகுத்தல் 2. இந்த வகுத்தலை இப்படி நான் எழுதிக்கிறேன், 6 டிவைட் பை 2 எழுதலாமா? எழுதிக்கலாம். இப்போ அடிங்க, ஓ 2 2, அதாவது 2ல பாதி 1, 6ல பாதி 3. ஓகேவா? இப்போ நான் வகுத்துட்டேன். இதுக்கு அடுத்ததா பெருக்கல் இருக்குதா? இல்லை. இங்க இதுக்குள்ளதான் பார்க்கணும். ஏன்னா நம்ம இன்னும் பாருக்கு இது பிராக்கெட்டுக்குள்ள தான் இருக்கும். கரெக்டா? ரைட்டு. இப்போ என்னாச்சு?
வகுத்தாச்சு, பெருக்கல் இருக்கா? இல்லை. அதுக்கப்புறம் கூட்டல் இருக்கா? இல்லை. கழுத்தில் எது? கழுத்தில் இருக்கா? இருக்கு. 6ல் 3 போனால் 3ன்னு வரும். அவ்வளோதாங்க. அப்போ ஓவராலாக இந்த பிராக்கெட்டை நான் சுருக்கிட்டேன், எனக்கு 3ன்னு வந்திருக்கு. புரியுதுங்களா? மனசுலேயே போடலாம். மொதல் கணக்கு அப்படிதான் இருக்கும். சரிங்களா? என்னடா அது மொதல் கணக்கு இப்படி இருக்குதுன்னு நினைக்கக்கூடாது. இன்னும் நான் முடிக்கல. இந்த பாருங்க, இப்போ இந்த பிராக்கெட் மட்டும் நான் சால்வ் பண்ணிட்டு 3ன்னு வந்துருச்சு. இப்போ மீதிக்கிற நம்பர் பார்க்கலாமா? இங்க என்னென்ன இருக்கு? 100 ப்ளஸ் 8, அதுக்கப்புறம் வகுத்தல் 2, அதுக்கப்புறம் ப்ளஸ் 3. கரெக்டா பாருங்க. கரெக்ட். கரெக்டா? கரெக்ட். இப்போ அடுத்தது என்ன பண்ண, இப்போ பாருங்க, இந்த பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நமக்கு இந்த நம்பர் தான் இருக்கு. இதில் இப்போ எதில் ஸ்டார்ட் பண்ணோம்னா, இப்போதைக்கு இந்த சீரியஸ்ல பிராக்கெட் இருக்கா? இல்லை. முதல் பார் இருக்கான்னு பார்க்கணும். இல்லை, அது முதல்ல பார்த்துட்டோம். பிராக்கெட் இருக்கா? இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்? வகுக்கணும். வகுத்தில் இருக்கா? இருக்கு. எங்க இருக்கு? 8க்கும் 2க்கும் நடுவில். அப்ப 8 வகுத்தல் 2ன்னு எழுதலாமா? அடிச்சா இதுல பாதி 1, இதுல பாதி 4 அப்படின்னு வரும். அப்போ இதை அடி சுருக்கியாச்சு, 100 ப்ளஸ் 4 ப்ளஸ் 3ன்னு வருங்க. அவ்வளோதான்ப்பா. இப்போ எல்லாமே ப்ளஸ்ன்றதால கூட்டிக்கு வந்து தான் முடிஞ்சு போச்சு, வேற எதுவுமே இல்லை. அப்போ 100, 104, 107, அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? Simple step. அந்த கான்செப்ட் தெரிஞ்சுக்கிட்டா போதும். சரிங்களா? முதல்ல பார் இருக்கான்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் பிராக்கெட் இருக்கான்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் வகுக்கணும், அதுக்கப்புறம் பெருக்கணும், அதுக்கப்புறம் கூட்டலாம், கழிக்கலாம். தப்பு கிடையாது. அவ்வளோதாங்க. இதான் போர்ட் மாஸ் விதி. பரவாயில்ல, ஈஸியாக தான் இருக்குது, ஆனால் குழப்பமா இருக்கே. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த கணக்கு பார்ப்போம், தெளிவாக இருக்கும். அதாவது இந்த கணக்கு வருவோம். எதில்? 6th new புக்கில் இருக்குது. ப்ளஸ் 1/7/2023 TNPSCல கேட்டிருக்கான். சுருக்குக 20 ப்ளஸ்ஸு ப்ராக்கெட்டு 8 இன்ட்டு 2 ப்ளஸ்ஸு, மறுபடியும் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுறோம், மறுபடியும் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி 6 இன்ட்டு 3 மைனஸ்ஸு ப்ராக்கெட் 10 வகுத்தல் 5 ப்ராக்கெட் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டான். அடடா, என்னப்பா அது இப்படி இருக்குது, இது எப்படி போடுறது அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இப்போ இந்த நம்பரில் பார் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இல்லை, அப்போ இல்லைன்னா அதை விட்டுருங்க. அடுத்தது ப்ராக்கெட் இருக்கான்னு கேட்டால் இதுதான் முதல் ப்ராக்கெட், கரெக்டா? எல்லாத்தையும் சேர்த்து 6 இன்ட்டு 2ன்னு ரைட்டு. அப்போ இந்த ப்ராக்கெட் தான் முதல்ல நான் சுருக்கணும். ஸோ ப்ராக்கெட்டுக்குள்ள நிறைய நம்பர் இருக்கு. அந்த ப்ராக்கெட்டுக்குள்ள பார் இருக்கான்னு பார்த்தா பார் இல்லை. பிராக்கெட்டுக்குள்ள பிராக்கெட் இருக்குது, புரியுதா பாருங்க. பிராக்கெட்டுக்குள்ள இந்த பிராக்கெட் இருக்குது, ஓகேவா? கரெக்டா? ரைட்டு. அப்ப அதான் சுருக்கணும். சூப்பர். மறுபடியும் அந்த பிராக்கெட்டுக்குள்ள 3 இன்ட்டு 2ன்னு இருக்குது, 10 வகுத்தல் 5ன்னு இருக்குது, கரெக்டு. அப்ப அது ரெண்டுத்தையும் நீங்க 1 by 1 அன்னிக்கலாம். அப்போ முதல் இதை நான் எடுக்கிறேன், 6ஐயும் 3ஐயும் பெருக்குனா 6 3 18, மைனஸ் வச்சுங்க. அடுத்தது இதை வகுக்கிறேன். 10 வகுத்தல் 5. 10 வகுத்தல் 5ன்னா ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு 10, 2ன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். அப்போ ஓவராலா இது 16ன்னு வந்துருச்சு. பாருங்க, மனசுலேயே போட்டுனா கரெக்ட். அப்போ ஓவராலா இந்த பிராக்கெட்டே முடிச்சிட்டேன், வெறும் 16. இப்போ நான் உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு ஸ்டெப் எழுதுறேன். 20 ப்ளஸ்ஸு அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்க பிராக்கெட்டு 8 இன்ட்டு 2, இந்த பிராக்கெட் தான் நம்ம முடிச்சோன்னு சொன்னோம் இல்லையா, அது பிளஸ் 16. புரியுதா? புரியுதுங்களா? நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இந்த உள்ளார இருக்கிற பிராக்கெட்டை 6 இன்ட்டு 3 பெருக்குன்னா 6 3 18. அதுக்கப்புறம் மைனஸ் வச்சுக்கிட்டேன். 10 வகுத்தல் 5ன்னு இருக்கு, ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு 10 2ன்னு வந்துருது. ஸோ 18ல 2 போச்சுன்னா கைச்சு முடிச்சிடுறேன், மொத்தமாக 16 வந்துருச்சு. அப்போ ஓவராலாக இந்த பிராக்கெட் 16 வந்துருது. அதுக்கு அடுத்ததா ஒரு ஸ்டெப் உங்களுக்கு புரியறதுக்காக எழுதுறேன். 20 பிளஸ் இங்க பாருங்க 8, இந்த பிராக்கெட்டுக்குள்ள தான் 8 இன்ட்டு 2 பிளஸ் 16. புரியுதா? புரியுது. இப்போ எதில் ஸ்டார்ட் பண்ணோம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ முதல் பிராக்கெட் தான் நம்ம முதல் பார் இருக்கான்னு பார்க்கணும். பார் கிடையாது, இந்த கணக்கிலே பார் இல்லை, அதனால அதை விட்டுருங்க. பிராக்கெட் இருக்குது, இது இருக்குது இல்லையா, இதுதான் சால்வ் பண்ணும். இந்த பிராக்கெட்டுக்குள்ள நிறைய நம்பர்ஸ் இருந்தா அதுக்குள்ள நீங்க பிராக்கெட் இருக்கான்னு பார்க்கணும். இந்த 8 இன்ட்டு 2 பிளஸ் 16 இருக்கு இல்லையா, ஸோ அதில் பிராக்கெட் இருக்கான்னா இல்லை. அதுக்கு அடுத்ததான் வகுத்தல் இருக்கான்னு பார்க்கணும். இதில் இந்த 8 2 16 வகுத்தல் இருக்கா? இல்லை. அதுக்கப்புறம் பெருக்கல் இருக்குதான்னு பார்க்கணும். பெருக்கல் இருக்குதா? 8 இன்ட்டு 2, எந்த ரெண்டு நம்பருக்கு? 8க்கும் 2க்கும் நடுவுல பெருக்கல் இருக்கு. அப்போ அது ரெண்டுத்தையும் பெருக்கிங்க. ஓர் 8 8 2 8 16 சாமி. ஓகே, இப்போ பிளஸ் 16. இப்போ ரெண்டே நம்பர் தான் இருக்குது, கூட்டல் இருக்குது, கூட்டிங்க. 16 16 32. அவ்வளோதாங்க. இப்போ புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? அப்போ 20 பிளஸ் இந்த 32 கூட்டிக்க தான். 20 32 கூட்டினா 52 இருக்குதா? தோ இருக்குதே. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ உங்களுக்கு தெளிவாக கிளாரிட்டி கிடைச்சிருச்சா? புரியுதுங்களா? இப்போ சூப்பருங்க. இப்போ அடுத்த கணக்கு போகலாம். அடுத்த கணக்கு போகிறதுக்கு முன்னாடி 6th new book பேக்கில் ஒரு சம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், இருந்தாலும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு புரியும். சரிங்களா? இப்போ பாருங்க, 24 வகுத்தல் பிராக்கெட் 8 மைனஸ் பிராக்கெட் 3 இன்ட்டு 2, எல்லா பிராக்கெட்டும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ 24 வகுத்தல், அதுக்கப்புறம் பிராக்கெட் ஓப்பன் பண்ணி 8 மைனஸ் 3 இன்ட்டு 2 பிராக்கெட் க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த கணக்கில் நல்ல ஞாபகம் வச்சுங்க, ஃபர்ஸ்ட் பார் இருக்கான்னு பார்க்கணும், இல்லைங்க. ஓகே, நெக்ஸ்ட் பிராக்கெட் இருக்கான்னு பார்க்கணும். பிராக்கெட் இது பெரிய பிராக்கெட், 8க்கும் இந்த இங்க இது ஒரு பிராக்கெட். ஓகேவா? இப்போ இதான் சுருக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க பிராக்கெட்டை சுருக்கணும். அந்த பிராக்கெட்டுக்குள்ள ஒரு பிராக்கெட் இருக்கு, அப்ப அதுதான் முதல்ல சொல்லணும், அவ்வளவுதான். இதே மாதிரி வாங்க. அப்போ இந்த 3 2 பெருக்குனா ஓர் 3 3 ஈர் 3 6 அப்படின்னு வரும். கரெக்டா? அதுக்கப்புறம் இங்க இருக்கிற நம்பர் அப்படியே எழுதிக்கிறேன், 8 மைனஸ் 6. இப்போ பாருங்க, இங்க ஒரு பிராக்கெட் இருக்கா, பிராக்கெட்டுக்குள்ள ரெண்டே நம்பர் தான் இருக்கு, 8 மைனஸ் 6. அப்ப அதை கழிச்சு தான், வேற வழி கிடையாது. சரிங்களா? நிறைய இருந்தாதான் நம்ம எதை அடுத்தடுத்தது பார்க்கணும்ல. வெறும் ரெண்டு நம்பர் 8 மைனஸ் 6 இருக்கு, கழிச்சுங்க. அப்படின்னா 2 அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். அப்ப இங்க வெளியே இருக்கிறது 24 வகுத்தல் 2. அப்ப இது எப்படி எழுதலாம்? மனசுலயே பாருங்க, 24 வகுத்தல் 2 எழுதுவீங்களா? இதுல பாதி 1, இதுல பாதி 12, அவ்வளவுதான் ஆன்சர். 12 முடிஞ்சிருச்சு. ஆப்ஷன் பி தான் சரியானது. அவ்வளவுதாங்க. இதான் புக் பேக்ல இருக்க சம். இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருச்சா? சூப்பர். இப்போ வாங்க அடுத்த கணக்கு போலாம். இல்ல ஸ்டெப்ல நினைக்காதீங்க, 1க்கு 2 முறை இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கே தெளிவா புரியும். சரிங்களா? இது வந்து 6/11/2022 TNPSCல கேட்டிருக்கான். 20 பிளஸ் பிராக்கெட்டு 8 இன்ட்டு 2 பிளஸ் பிராக்கெட்டு 6 இன்ட்டு 3 பார் மைனஸ் 10 வகுத்தல் 5 பிராக்கெட் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த கணக்குல நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, போர்ட் மாஸ் விதி பிரகாரம் தான் நம்ம சால்வ் பண்ண போறோம். அப்போ போர்ட் மாஸ் என்ன சொல்றாருன்னா, முதல்ல பார் இருந்தா அதை சுருகணும், அதுக்கப்புறம் பிராக்கெட் இருந்தா அதை தான் சுருகணும், அதுக்கப்புறம் வகுத்தல் இருந்தா அதை தான் சுருகணும், அதுக்கப்புறம் பெருக்கல் இருந்தா அதை தான் சுருகணும். காட்சியா கூட்டிக்கிட்டும் கழிச்சுக்கலாம், கழிச்சுக்கிட்டும் கூட்டிக்கலாம். இவ்வளவுதான் தேரி. கரெக்டா? கரெக்ட். அப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இங்க பார்லாம் பார்க்கக்கூடாது, சாரி பிராக்கெட்லாம் பார்க்கக்கூடாது. தலை மேல கோடு இருந்தா அதுதான் முதல் கணக்கு, அதை தான் நீங்க ஆரம்பிக்கணும். அப்போ 6க்கும் 3க்கும் நடுவுல பார் இருக்கு, நடுவில் இல்லை மேலே, தலை மேலே. கரெக்டா? ரைட்டு. அப்போ அது பெருக்குங்க, 6 3 18. சரிங்களா? அப்போ முதல் வேலை இது 18ன்னு பெருக்கிட்டேன். இப்போ நான் உங்களுக்கு புரியத்துக்காக ஒரு ஸ்டெப் எழுதுறேன். 20 ப்ளஸ்ஸு பிராக்கெட்டு 8 இன்ட்டு 2 ப்ளஸ்ஸு பிராக்கெட்டு, இப்போ நான் பெருக்கிட்டேன். 6 3 18ன்னு 18 மைனஸ் 10 வகுத்தல் 5. கரெக்டா? கரெக்ட். இப்போ பாருங்க, அங்கே இடம் இல்லாத அப்படியே விட்டேன். ஓகே, இப்போ நம்ம இதை பார் ஒர்க்கை முடிச்சிட்டோம். இப்போ இந்த பிராக்கெட்டுக்குள்ள இந்த பிராக்கெட் இருக்கு, எது? 18 மைனஸ் 10 வகுத்தல் 5. இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா இந்த பிராக்கெட்டை தான் சால்வ் பண்ணணும். எது? 18 மைனஸ் 10 வகுத்தல் 5. நான் உங்களுக்கு புரியத்துக்காக எழுதுறேன். 18 மைனஸ் 10 வகுத்தல் 5. நான் அந்த வகுத்தல் இப்படி எழுதிக்கிட்டேன். இப்போ இந்த பிராக்கெட்ல நீங்க எதை கேட்கணும்னா, பிராக்கெட்டுக்குள்ள வகுத்துல இருந்தா முதல் வகுக்கணும், அதுக்கப்புறம் பெருக்கல் இருந்தா அதுக்கப்புறம் பெருக்கணும், அதுக்கப்புறம் தான் கூட்டல் கழித்தல் தான். அப்ப இங்க வகுத்தல் இருக்கு, அப்ப கண்ணை மூடின்னு வகுத்துடணும். அப்போ ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சு 10. அப்ப அந்த 18ல 2 கழிச்சுக்கோங்க. 18ல 2 போனா 16 அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இப்போ இது பாருங்க, நான் இந்த ஸ்டெப்ல ஆயிடுச்சுறேன். 16ன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். உங்களுக்கு புரியத்துக்காக ஒரு ஸ்டெப் எழுதுறேன். 20 பிளஸ் 8 × 2 + 16. கரெக்டா? இந்த 18 - 10 வகுத்தல் 5 சுருகியாச்சு. புரியுதுங்களா? புரியுது. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு நம்ம முதல் பிராக்கெட் தான் பார்க்கணும். இந்த பிராக்கெட்டுக்குள்ள நிறைய நம்பர்ஸ் இருந்தா முதல் வகுத்தல் இருக்கான்னு பாருங்க. 8 × 2 + 16 இல்லை. அப்ப பெருக்கல் இருக்கா? அடுத்தது இருக்குது. அதை முதல்ல பெருக்கிடுங்க. அப்போ ஓர் 8 8 2 8 16ன்னு வருமா? இந்த பிளஸ் 16ன்னு இருக்குமா? இப்போ 16 16 கூட்டினா 32ன்னு வரும். அவ்வளோதாங்க. மனசுலயே அழகா கோடில் வரலாம். சரிங்களா? அப்ப 20 கூட இந்த 32, ஏன்னா கடைசி ஸ்டெப் 20 + 32ன்னு வரும். அப்ப 52 ஆன்சர். 52 ஆப்ஷன் சி தான் சரியானது. ஒரிஜினல் கேள்வி சிம்பிளா சொல்லிட்டேன். சரியா? புரியுதுங்களா? பட் இதுல கொஞ்சம் ஸ்டெப் இருக்குதான் செய்யும். நீங்க பின்னாடி ஒர்க் அவுட் பண்ற எனக்கு வரலன்னா ஸ்டெப் இருக்குதான் செய்யும். ஆனாலும் இந்த முறையில போட்டாவே ஈஸி தான். இதுக்கு ஷார்ட்கட்டே கிடையாது. நீங்க ஷார்ட்கட் எதிர்பார்க்க தேவையில்லை. ஏன்னா இது போர்ட் மாஸ்ல பிளஸ் மைனஸ் வகுத்தல் எல்லா சிம்பிளும் வரத்தால எளிமையா கொண்டு வர முடியாது. அதை விட நீங்க போர்ட் மாஸ் விதியில போட்டாவே ஈஸியா இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? புரியுது. அடுத்ததுங்க, அடுத்தது இந்த கணக்கு நான் நடத்திட்டேன். 9 19 11 2022. ஆல்ரெடி மொதல் கணக்கு அதான் நடத்தினேன். ரெண்டு எக்ஸாம்ல கேட்டிருக்கான் போல. இது பாருங்க, 5 11 2022 கேட்டிருக்கான். சரிங்களா? 107ன்னு நடத்தியாச்சு. அதுக்கு அடுத்த கணக்கு வருவோம். அதுக்கு அடுத்த கணக்கு 6th new book பேக்ல கேட்டிருக்கான். பாருங்க, இவனே போர்ட் மாஸ் அப்படின்னே சொல்லியிருக்கான். போர்ட் மாஸை பயன்படுத்தி சரியான குறியீட்டை கட்டத்தில் நிரப்புக. 2 ஒரு பாக்ஸ் கொடுத்துட்டு 6 - 12 வகுத்தல் 4 + 2 = 10. இப்போ இதுல இந்த பாக்ஸ்ல பிளஸ்ஸா மைனஸா பெருக்கலா வகுத்தலா எதை அப்ளை பண்ணா எனக்கு 10ன்னு ஆன்சர் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இந்த இடத்துல உதாரணத்துக்கு பிளஸ் போடுறேன்னு வச்சுங்க, போட்டு போட் மாஸ் விதி பிரகாரம் நான் சுருக்கணும்னா எனக்கு 10 வந்துச்சுன்னா அப்போ பிளஸ் தான் ஆன்சர். இல்லை வகுத்தல் போட்டா வருது பெருக்கல் போட்டா வருது அப்படின்றத பார்த்துருவோம். சரிங்களா? ஓகே. இப்போ நம்ம முதல் ஒர்க் என்னன்னா, இது வந்து புக் பேக்கில் கேட்டதால டைரக்டா கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. இதுல ஃபர்ஸ்ட் ஒர்க் என்னன்னா இருக்கட்டும், முதல்ல என்ன பண்ணோம்? பார் இருந்தா பாரை கணக்கு பண்ணோம், பார் இல்லைன்னா பிராக்கெட்டை கணக்கு பண்ணோம். பிராக்கெட்டு 4 + 2ன்னு இருக்கு. அப்போ 4 2 கூட்டினா 4னா 5 6 அப்படின்னு வந்துடும். கரெக்டா? கரெக்ட். இங்க பாருங்க, உங்களுக்கு புரியத்துக்காக எழுதுறேன். 2 அந்த பாக்ஸ் அப்படியே நான் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு 6 - 12 அப்புறம் வகுத்தல் 6. இந்த வகுத்தல் 6 இப்படி நான் எழுதுறேன். எழுதலாம் இல்லையா? 6 இப்படி போடலாம். கரெக்டா? கரெக்ட். இப்போ நான் ஒன்றும் பாக்ஸுக்கு வரல, இருந்தாலும் எனக்கு நல்லாவே தெரியும் வகுத்தல் இருக்கும்போது முதல்ல வகுத்துடணும். கரெக்டா?
ஏன்னா பார் பார்த்தா இல்லை, பிராக்கெட் பார்த்தா பிராக்கெட் ஒர்க் முடிச்சிட்டேன். அடுத்தது வகுத்தல் இருந்தால் வகுக்கணும். அப்போ 12 வகுத்தல் 6ன்னு இருக்கு. அப்போ இதை முதல்ல தீர்வு தரேன். அப்போ ஒரு 6 6 6 12 அப்படின்னு வரும். அப்போ எனக்கு என்னன்னா 2 பாக்ஸு 6 மைனஸ் 2 ஈக்குவல் டு 10ன்னு வரணுங்க. இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த பாக்ஸில் ஆப்ஷன் ஏ ப்ளஸ் அப்ளை பண்ணி பாருங்களேன். ப்ளஸ்ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 6ஐயும் 6னா வருது. 1 செகண்டு, இதில் இன்னும் ஒரு நம்பர் விட்டுட்டணும் அப்படின்னு பார்க்குறேன். 1 செகண்ட் இருங்க. கரெக்டு தான், கரெக்டு தானே? Yes, correct correct correct. இப்போது இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க. 1 செகண்ட், 1 செகண்ட், ஏதோ ஒரு மிஸ் ஆகுது. ஓகே, கரெக்டாக தாங்க இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம ப்ளஸ் ஆப்ஷன் ஏ ப்ளஸ் வைப்போம். ப்ளஸ் வச்சா 6 2 கூட்டினா 8ன்னு வருங்க. 8ல் 2 போனால் மறுபடியும் 6 தான் வரும். நமக்கு 10 வருமா? வராது. அப்போ ஆப்ஷன் ஏ இல்லை. அடுத்தது மைனஸ். மைனஸ் தான் கண்டிப்பாக சின்ன நம்பர் தான் வரும். ஏன்னா 6ல் 2 போனால் மைனஸில் வரும். சரி, மைனஸ் 2 மைனஸ் மைனஸ் 2 கூட மைனஸ் 4 கூட்டினா வராது, 10 மைனஸில் ஒரு ஆன்சர் கிடையாது. புரியுதுங்களா? அடுத்தது வகுத்தல் எடுத்துக்கிற வகுத்தலத்தை கண்டிப்பாக சின்னதாக வரும். ஏன்னா 2 வகுத்தல் 6ன்னு வரும். அப்போ அது இல்லை. பெருக்கல் இருக்குது, ஆப்ஷன் டி சியில் பெருக்கல் இருக்குது, பெருக்கல் எடுத்துப்போம். அப்போ அங்கே பாருங்க, 6 2 பெருக்கிறேன், ஓர் 6 6 2 6 12ன்னு வருமா? மைனஸ் 2 கழிச்சிங்கன்னா 10ன்னு வருமா? அப்போ பர்ஃபெக்டா பெருக்கலுக்கு தான் வருது ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? தேரி சரியா போச்சுங்க. சிம்பிள் கான்செப்ட். ஓகேங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க் தாரேன், நீங்களே ஒர்க் அவுட் பண்ணுங்க. 2016 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். 5 சுருக்குக அப்படின்னு சொல்லிட்டு 5 plus bracket 9 minus bracket 6 plus 2 minus bracket open பண்ணி 3 மைனஸ் 2. இந்த 3 மைனஸ் 2க்கு மேலே பார் கொடுத்துருக்கான். எல்லா பிராக்கெட்டும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்க கண்டபடி கொஸ்டின் எடுத்தீங்கன்னா ஆன்சர் தப்பா வரும். ஸோ ரூல் பிரகாரம் முதல் பார் சால்வ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பிராக்கெட் 1 by 1 solve பண்ணுங்க, அதுக்கப்புறம் வகுங்க, அதுக்கப்புறம் பெருக்குங்க, அதுக்கப்புறம் கூட்டிங்க, கழிச்சிங்க, உங்க விருப்பம். இந்த ஆர்டர்ல வந்தா ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். புரியுதா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. இதுக்கு இன்னும் ப்ராக்டிஸ் வேணும்னாலும் சொல்லுங்க, நான் ஒன்றா குரூப்பில் கொடுக்குறேன், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். பட் இருந்தாலும் நமக்கு இப்போ டைம் இல்லாத நேரத்தில் போன கணக்கு 11 நடத்தணும், அதுவும் இதே விதி தான் பயன்படுத்தி போட்டோம். இது ஒரு 5 கணக்கு நடத்திருக்கோம், இதுவும் அதே விதி தான் இருக்கிறதால இந்த அளவுக்கு போதும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் இருக்குது. சரிங்களா? இதே மாடலில் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஐ மீன் சிம்பிளிஃபிகேஷனில் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.